நண்பர்களே வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டாக் கிளியர் சேல் அதான் பார்க்க போகிறோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆடி ஆஃபருக்கு வந்து ஒரு மூணு ஆஃபர் கொடுத்துருக்குறேன். வேணுங்கிறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப கம்மியான லோ பட்ஜெட்டில் தான் கொடுத்துருக்குறேன் அந்த ஆஃபரும். வேணுங்கிறவங்க அதையும் வாங்கிக்கலாம். அப்புறம் ஸ்டாக் கிளியர் சேல்ஸ்க்காக எல்லாமே இன்றைக்கி வந்து கொடுத்துருக்குறேன். அப்படியே வரிசையாக பார்த்துக்கிட்டே வாங்க. இன்றைக்கி கிவ்வே கிஃப்டாக வந்து இந்த வீடியோவுக்கு வந்து இதை தான் நம்ம வந்து கொடுக்க போகிறோம். ஷார்ட் செயின் இது வந்து போன டைமே நம்ம கேட்ட கேள்விக்கு யாருமே சரியாக பதில் சொல்லலை. கேள்வி நல்லா கவனித்து நீங்கள் பதில் சொன்னீங்கன்னா இதை ஸ்டா இன்றைக்கி வந்து வின் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம போன வீடியோவில் வந்து கேட்ட கேள்விக்கு சரியான பதில் யார் சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா இவங்க வந்து ஹாய் என்னன்னு சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட் லைக் ஃபஸ்ட்டு கமெண்ட் சொல்லியிருக்காங்க. இவங்க தான் கரெக்டான பதில் சொல்லியிருக்காங்க. இரநூறுபா அப்படின்னு கரெக்டாக சொல்லியிருக்காங்க. ஆனால் அவங்க ஏற்கனவே நம்மகிட்ட கிவ்வே கிஃப்ட் வாங்கினதுனால அடுத்தவங்க பார்த்தீங்கன்னா ஃபிஃப்த்து லைக்னு போட்டிருக்காங்க. இவங்களுக்கு கொடுக்கலாமே இயரிங்ஸு டூ ஹண்ட்ரட் அப்படின்னு போட்டிருக்கிறாங்க. இந்த சரண்தா அவங்க இருபது தொண்ணூத்தாறு அப்படிங்கிற மாதிரி அவங்களோட கமாண்ட் இருக்குது. இரநூறுபா இயரிங்ஸ் இரநூறுபா அப்படின்னு கரெக்டாக சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுக்கே வந்து நம்ம வந்து கிவ்வே கிஃப்ட் கொடுத்துருவோம். அதுக்கு மேலே உள்ளவங்கலாம் யாரும் கரெக்டாக சொல்லலை, இவங்க வந்து கரெக்டாக சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கே வந்து அந்த கிவ்வே கிஃப்ட்டை வந்து அந்த மத்தளம் கம்மல் அந்த மாதிரி கிஃப்ட் கிஃப்ட்டு கொடுத்துருந்தோம். அதை வந்து இவங்களுக்கு கொடுத்துருவோம். சரிங்களா? இவங்க பா அந்த வீடியோ பார்த்துக்கிருந்தீங்கன்னா நமக்கு வந்து கால் பண்ணுங்கள். கால் பண்ணி உங்களோட கிவ்வே கிஃப்ட்டு வாங்கிக்கோங்க, அட்ரஸ் கொடுத்துட்டு. சரிங்களா? சரி நண்பர்களே, இந்த வீடியோக்கான கிவ்வே கிஃப்ட் என்ன அப்படின்னு பாருங்கள். அதோட கேள்வி என்ன அப்படிங்கிறத பாருங்கள். அந்த கேள்விக்கு வந்து ஃபஸ்ட்டாக யார் கமெண்ட்டுக்குள்ளே வந்து பதில் சொல்கிறாங்களோ அவங்களுக்கே வந்து இந்த கிவ்வே கிஃப்ட்டை கொடுத்துருவோம். போன தடவையே நம்ம இந்த கிவ்வே கிஃப்ட் கொடுக்க வேண்டியது யாருமே பதில் சொல்லாதனால கொடுக்கல. கேள்வி நல்லா கவனிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த கிவ்வே கிஃப்ட்டு கொடுத்துடலாம். சரிங்களா? கேள்வி என்னங்கிறத அப்படியே உங்களுக்கு இந்த வீடியோவோட இடையில வந்து சொல்கிறேன் என்ன கேள்விங்கிறத. அதுக்கு முன்னாடி வந்து நம்ம இன்றைக்கி ஸ்டாக்ல சேல்ஸில் வந்து நம்ம என்னென்ன கொடுக்குறோம் அப்படிங்கிறத வந்து ஒரு பார்வை பார்த்துட்டு வந்துடலாம். இந்த பாருங்கள், இது கெட்டி கம் கெட்டி டாலர். இது இதை வந்து ஐம்பொன் டாலர் செயின் அப்படிம்பாங்க. கேட்டால் டாலர் வந்து ஐம்பொன் டாலரு, செயின் வந்து கேரண்டி செயின் அப்படின்ட்டுருவாங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இது வந்து கெட்டி ஐட்டம். இதோட உழைப்பு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் அந்த மாதிரி உழைப்பு இருக்கிறதுனால தான் இதை வந்து ஐம்பொன் செயின் ஐம்பொன் டாலர் செயின் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கெட்டி ஐட்டத்தில் இந்த டாலரில் இந்த செயின் மாட்டியிருக்கிறோம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி, அதாவது ஃபைவ் ஹண்ட்ரட் ஃபிஃப்டி ருபீஸ். எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஐநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு நம்ம வந்து கொடுக்குறோம். ஐநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு நல்லா ஒரு ஒர்த்தான பொருள் இது. ஃபைவ் ஃபிஃப்டி கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். அடுத்து பாருங்கள், இந்த ஸ்டோன் டாலரில் வந்து மேலே பாருங்கள், பா பால்ஸ் வச்ச செயின் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ரெட்டை வடமாகவே கொடுத்துருக்குறோம்.
இது வந்து ஒருத்தவங்க இந்த மாதிரி ரெட்டை வடத்தில் வந்து இந்த டாலர் செயின் வந்து மாட்டி வாங்கினாங்க. அதே மாதிரி நம்மளும் சரி மாட்டி காமிப்போம் வீடியோவில் அப்படின்னு மாட்டி காமிச்சிருக்கிறோம் பாருங்கள். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் தான். டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸில் வந்து மேலே அந்த செயின் வந்து டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் இருக்கும். ஒரு செயின் டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ், இன்னொரு செயின் டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ். ரெட்டை வடமாகவே கொடுத்துருக்குறோம். சிக்ஸ் ஹண்ட்ரடுக்கே கொடுக்குறோம். இந்த ஸ்டோன் வச்ச இந்த லக்ஷ்மி டாலர் நல்லா அருமையாக இருக்குது. இதோட ஃபினிஷிங் சிக்ஸ் ஹண்ட்ரடு வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். அப்புறம் பாருங்கள், ஐமோனில் பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு வந்து கால் தண்டை வந்து கொண்டு வந்துருக்குறோம். மூணு சலங்கை வந்து இருக்கிற மாதிரி இருக்கும். இதில் பின்னாடி பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி இது வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் இதுதான். இந்த கால் வழியாக நம்ம அப்படி மாற்ற கிடையாது. காலில் வந்து நம்ம இந்த இந்த மாதிரி பண்ணிவிட்டு அப்படியே நம்ம கோர்த்து விட்றதான். அதனால் எல்லா குழந்தைங்களுக்குமே வந்து இது கரெக்டாக இருக்கும். எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஒரு நல்லா ஃபினிஷிங் பார்த்திங்கன்னா எல்லாமே சூப்பராக இருக்கும். கீழேயும் பார்த்தீங்கன்னா மூணு சலங்கை வந்து ஜாயின் பண்ணியிருக்கிறோம். இது வந்து நல்லா வேணுங்கிறவங்க வாங்கிக்கோங்க. இது வந்து ஐம்பொன் பொருள், வேணுங்கிறவங்க வாங்கிக்கோங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட், முந்நூறுரூவாய்க்கு கொடுக்குறோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா வீத்தளபதி செயின், கேரண்டி செயினில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரே ஒரு செயின் மட்டும்தான் இருக்குது நம்மக்கிட்ட. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா டூ ஃபிஃப்டி. வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். செயின் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு கோல்டு செயினோட ஃபினிஷிங் எப்படி இருக்குமோ அதே மாதிரியே இருக்கும். நல்லா இந்த வீ தளபதியை வந்து நம்ம இந்த ஒரு செயின் மட்டும்தான் மிச்சமாக இருந்துச்சு. ரொம்ப நாளாக இது வந்து இருந்ததுனால சரி ஸ்டாக் கிளியரில் கொடுத்துருவோம் அப்படின்ட்டு வெறும் இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கே நம்ம கொடுக்குறோம். இந்த செயின் பார்த்திங்கன்னா நல்லா கோல்டு செயின் மாதிரி இருக்கும். அதனால தான் இது வந்து ரேட் கம்மியாகாமல் அதே இரநூத்தம்பது ரூபாய்க்கே நம்ம கொடுக்குறோம். அடுத்து பாருங்கள், இந்த குண்டு வச்ச இந்த செயின், இந்த செயின் பார்த்திங்கன்னா நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு கொடுத்துருந்தோம். ஸ்டாக் கிளியர் சேல்ஸுக்காக இந்த ஒரே ஒரு பீஸ் இருக்குது, நூறுரூவாய்க்கு கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க சீக்கிரம் புக் பண்ணி வாங்கிக்கோங்க. வெறும் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு நம்ம கொடுக்குறோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து ஸ்டாக் கிளியர் சேல்ஸு எல்லாமே வந்து பார்த்தீங்க, கொலுசு எல்லாமே பார்த்தீங்க. இன்றைக்கி வந்து ஆடி ஆஃபரில் வந்து இந்த மூணு ஆஃபர் தான் ஒரு மினி பட்ஜெட்டில் வந்து நம்ம கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். எது எது ஐம்பொன் பொருள், எது கேரண்டி கம்மல் எல்லாமே வந்து உங்களுக்கு வரிசையாக நான் சொல்லிகிட்டே வந்துடுறேன். இந்த மூணு பொருளையுமே உங்களுக்கு வச்சு காட்டுறேன். என்ன ப்ரைஸ்க்கு கொடுக்குறோம் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு வரிசையாக சொல்கிறேன். அப்படியே வரிசையாக பார்த்துக்கிட்டே வாங்க. நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அப்புறம் மட்டும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம கிவ்வே கிஃப்ட்டுக்கு என்ன கேள்வி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட சேனலோட ஃபோன் நம்பர் என்ன அப்படிங்கிறத யார் ஃபஸ்ட்டு கால் சாரி கமெண்ட்டில் சொல்கிறாங்களோ அவங்களுக்கு தான் வந்து நம்ம இந்த கிவ்வே கிஃப்ட்டு கொடுக்குறோம். நல்லா கவனித்து பாருங்கள். நம்ம சேனலோட மேலே கொடுத்துருக்கோம் பார்த்தீங்களா அந்த நம்பர், அதை யார் ஃபஸ்ட்டு கமெண்ட்டாக சொல்கிறாங்களோ அவங்களுக்கு கிவ்வே கிஃப்ட் கொடுக்குறோம். சரிங்களா? அப்புறம் பார்த்தீங்கன்னா கேரண்டி கம்மல் அதுவும் வந்து நம்ம இன்றைக்கி வந்து ஆடி ஆஃபரில் கொடுக்குறோம். அப்புறம் இந்த மோதிரம் இதுவும் வந்து நம்ம ஆடி ஆஃபரில் கொடுக்குறோம். அப்புறம் இந்த மோதிரம் பாருங்கள், பிளெயின் மோதிரம். இதில் வந்து பத்து மோதிரம் நம்ம ஏற்கனவே ஆஃபர் கொடுத்துருந்தோம். அதே ஆஃபர் எல்லோரும் கேட்டுக்கிறதுனால ஆடி ஆஃபராக வந்து திரும்பவும் இதை கொடுக்குறோம். நம்ம விரலை மாட்டி காட்டுறோம் பாருங்கள், அதோட ப்ரைஸ் அதுவும் உங்களுக்கு வரிசையாக சொல்கிறேன், கவனிங்க. இதில் பாருங்கள், ஒரு ஜிமிக்கி இருக்குது.
மூணு செட்டு கம்மல் இருக்குது. இந்த மூணு செட்டு கம்மல், ஒரு ஜோடி சிம் ஜிமிக்கி, இது எல்லாமே சேர்த்தே ஒரு காம்போவை தான் கொடுக்குறோம். இந்த ஆடி ஆஃபர் இந்த ஆடி மாதம் முடிகிற வரைக்கும் இந்த காம்போ ஆஃபர் இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இரநூத்தி எண்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம். இந்த மூணு ஜோடி கம்மல், ஒரு ஜோடி ஜிமிக்கி, இது சேர்த்து வெறும் இரநூத்தி எண்பது ரூபாய்க்கு ஒரு காம்போ ஆஃபர், ஒரு சரியான சூப்பரான காம்போ ஆஃபர் இந்த கேரண்டி கம்மலில். வேணுங்கிறவங்க மேலே இருக்க நம்பர் தான் நம்ம வாட்ஸ்அப் நம்பர். அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சு வச்சு புக் பண்ணி வாங்கிக்கலாம். இல்லை கால் பண்ணி கூட இரநூத்தி எண்பது ரூபா கேரண்டி ஐட்டம் கம்மல் கொடுங்க அப்படின்னாலும் கூட உங்களுக்கு அப்படியே ஒரு காம்போவை வந்து கொரியரில் அனுப்பிச்சு வைப்போம். அடுத்த ஆஃபர் என்ன அப்படிங்கிறத பாருங்கள். நம்ம இன்றைக்கி மூணு ஆஃபர் கொடுத்துருந்தோம். அதில் ரெண்டாவது ஆஃபரில் பாருங்கள், வேல் மோதிரம், அப்புறம் கசம் மோதிரம், பிளெயின் மோதிரம், ஒரு கல் வச்ச மோதிரம், மேலே இருக்கிற கம்மல். இந்த கம்மலில் வந்து நான் சிவப்பு கலர் காமிச்சிருக்கேன். உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ நீங்கள் அந்த கலர் வந்து சொல்லியே வாங்கிக்கலாம். கலருக்கு வந்து அவைலபிள் இருக்குது. நீங்கள் என்ன கலர் வேணாலும் சொல்லி வாங்கிக்கலாம். இந்த காம்போவோட ஆஃபர், இந்த காம்போ ஆஃபர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் இரநூத்தி பத்து ரூபாய்க்கு கொடுக்குறோம். உங்களுக்கு ஒரு சூப்பரான ஆஃபர். இரநூத்தி பத்து ரூபாய்க்கு வந்து உங்களுக்கு நல்ல ஒரு அருமையான ஆஃபர், இந்த ஆடி ஆஃபர் கொடுத்துருக்குறோம். மேலே இருக்கிற கம்மல் நீங்கள் என்ன கலர் வேணாலும் சொல்லி வாங்கிக்கோங்க. எல்லா கலருமே அவைலபிள் இருக்குது. எந்த கலர் வேணாலும் நீங்கள் வாங்கிக்கிடலாம். மோதிரம் மட்டும்தான் உங்களுக்கு சைஸ் வந்து அவைலபிள் கிடைக்காது. நம்ம கொடுக்குறது தான் மோதிரம். அதே டிசைன் வந்து உங்களுக்கு கொடுத்துருவோம். சரிங்களா? வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கோங்க. அடுத்து பாருங்கள், பிளெயின் மோதிரம். இந்த பிளெயின் மோதிரம் பார்த்தீங்கன்னா ஐம்பொன் மோதிரம். இந்த ஐம்பொன் மோதிரத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம பத்து மோதிரம் கொடுக்குறோம். பத்து மோதிரம் கொடுத்து நம்ம நூற்றி ஐம்பது ரூபாய்க்கே கொடுக்குறோம். இந்த பத்து மோதிரமே, ஒரு மோதிரமே பார்த்தீங்கனாலே நூறுரூவா எழுபது ரூபா அப்படி விற்றுக்கிட்டு இருக்காங்க. நம்ம இந்த ஆடி ஆஃபருக்கு பார்த்தீங்கன்னா வெறும் நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு உங்களுக்கு எங்கேயுமே நீங்கள் வாங்கியிருக்க முடியாது. பத்து மோதிரம் நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காத ஐம்பொன் மோதிரம் நம்மக்கிட்ட வந்து அவைலபிள் இருக்குது. வேணுங்கிறவங்க மேலே இருக்க நம்பர் தான் நம்ம வாட்ஸ்அப் நம்பர். அந்த நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சி வைங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க தெரியாதவங்க கால் பண்ணி கூட இந்த பத்து மோதிரம் நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு புக் பண்ணி வாங்கிக்கலாம். அப்புறம் இந்த பொருள் இதெல்லாம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஒரு பீஸ்னாலும் உங்களுக்கு கொரியர் மூலம் அனுப்பிச்சி வைப்போம். இந்த பொருள் வேணும் அப்படின்னா மேலே இருக்க நம்பர் தான் நம்ம வாட்ஸ்அப் நம்பர். அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் பண்ண தெரியாதவங்க கால் பண்ணி கூட புக் பண்ணி வாங்கிக்கலாம். அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி நண்பர்களே, வணக்கம்.